நேரத்துக்கு முன்னாடி நம்மளோட பாரத பிரதமருக்கும் இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸோட சீஃப்ஸுக்கும் நடுவில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. இந்த மீட்டிங்கோட முடிவில் பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டதாகவும் அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே இந்திய அரசாங்கம் ப்ரெஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவம் பாகிஸ்தானால் நடத்தப்பட்ட இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எப்படி வேணாலும் ரெஸ்பாண்ட் பண்ணலாம், எந்த டைமில் வேணாலும் ரெஸ்பாண்ட் பண்ணலாம், எந்த மோடில் வேணாலும் ரெஸ்பாண்ட் பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் இந்தியன் ஆர்மி என்ன மாதிரியான பிளானிங் மற்றும் எக்ஸிக்யூஷனில் ஈடுபட போகிறாங்க அண்ட் பாகிஸ்தானுக்கு எதிராக இது முழு நேர போராக மாறுமா அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், நம்ம அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இராணுவ வட்டாரத்தில் இருக்கிற மிக முக்கியமான அதிகாரிகள் நிறைய பேர் பப்ளிக் மீடியா அவுட்லெட்ஸில் வந்து அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நபர்கள் எல்லாமே எக்ஸ் ஆர்மி மேன். பதவியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ப்ரெஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸுக்கு அன்ஆத்தரைஸ்டாக எந்த ஒரு தகவலையும் கொடுக்க முடியாது. பட் எல்லாரோட பொதுவான கருத்தும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு முழு நேர போர் வராது அப்படின்றது தான். முழு நேர போருக்கு பதிலாக இந்த குறிப்பிட்ட தாக்குதலை பண்ண தீவிரவாதிகள் மற்றும் அந்த தீவிரவாதிகளுக்கு ஆயுத உதவி, பயிற்சி, இது எல்லாத்தையுமே கொடுத்த அந்த பாகிஸ்தானோட அதிகாரிகள், இவங்க எல்லாத்துக்கும் எதிராக ஒரு டார்கெட்டட் அட்டாக் இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இஸ்ரேல் எப்படி பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு ஆதரவாக இருந்த ஈரானியன் மிலிட்டரி ஜெனரல்ஸை கொன்னாங்களோ, அதுவும் குறிப்பாக எம்பசியில் வச்சு கொன்னாங்களோ, அதே மாதிரியான ஒரு சிமிலர் ஆப்ரேஷனை பாகிஸ்தானிய இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக அண்ட் அந்த இராணுவ அதிகாரிகள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எதிராக இந்திய விமானப்படையோ இல்லை இந்திய கப்பற்படையோ தாக்குதல் நடத்தும் அப்படின்றது தான். இப்போ என்ன மாதிரியான தாக்குதல் நடத்த போகிறாங்க? ஏன்னா பாலாகோட் ஸ்ட்ரைக் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி உரி அட்டாக் நடந்துச்சு, இது எல்லாமே சின்ன சின்ன அட்டாக்ஸ் தான். பட் இந்த தடவை அட்டாக் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமேட்டிக்கலாகவே பாகிஸ்தானுக்கு நம்ம மிகப்பெரிய அடி ஒன்று கொடுத்துருக்கோம். ஏகப்பட்ட தடவை நம்ம கூட போர் பண்ணியிருக்கிற பாகிஸ்தான் கூட ஒரு தடவை கூட இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி மேலே நம்ம கை வச்சது கிடையாது. இன்னைக்கு நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை கை வைக்கிறதன் மூலமாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அடிப்படை சிட்டிசன்ஸோட அந்த உயிர் நாடி வரைக்கும் நம்ம போயிட்டோம். இப்போ இவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ரீமாக டிப்ளமேட்டிக்கலாக நம்ம போயிருக்கோம் அப்படின்றப்ப மிலிட்டரி ஆக்ஷனும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அண்ட் கூடுதலாக பாகிஸ்தான் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற விதமாக என்ன பண்ணியிருந்தாங்க, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி நீங்களாம் கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்தியாவோட கேரியர்ஸ் ஏர் இண்டியா, இண்டிகோ மாதிரியான இந்தியாவில் இயங்கிக்கிட்டு இருக்கிற கமர்ஷியல் ஏர்லைன்ஸ் எதுவுமே பாகிஸ்தானி ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ அதற்கு இந்தியா இன்னும் ரெஸ்பான்ஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாகிஸ்தானோட எல்லா நேஷ்னல் ஏர் கேரியர்ஸ், அதாவது பாகிஸ்தானில் இயங்கிக்கிட்டு இருக்கிற கமர்ஷியல் ஏர்லைன்ஸ் எதுவுமே இந்தியன் ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். இந்த இடத்துல நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானை கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவோட நிலப்பகுதி மிக மிக பெருசு. ஸோ நம்மளோட ஏர் ஸ்பேஸை கவர் பண்ணாமல் அவங்க சுற்றி போகிற சுச்சுவேஷன் ஏற்படுத்து அப்படின்னா பாகிஸ்தானில் ஏற்கனவே காசு பஞ்சம். இந்த காசு பஞ்சத்தில் பாகிஸ்தான் ஏர்லைன்ஸ், அதாவது பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் எதுவுமே பண்ண முடியாது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து மலேசியாவுக்கு போகிறதுக்கு இந்தியன் ஏர்ஸ்பேஸ் வழியாக கிட்டத்தட்ட அஞ்சரை மணி நேரம் தான் ஆகும். ஆனால் இப்போது இந்தியன் ஏர்ஸ்பேஸை யூஸ் பண்ண முடியாத தருணத்தில் அவங்க இந்தியாவை சுற்றி போகிறாங்கன்ற பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட அஞ்சரை மணி நேரம்ன்றது எட்டு மணி நேரமாக மாறுது. இது மலேசியாவுக்கு மட்டும் நடந்திருக்கிற கதி. இது மாதிரி பாகிஸ்தான் எந்தெந்த நாடுகள் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு போகணும் அப்படின்னு நினச்சாலும் இந்தியன் ஏர்ஸ்பேஸை யூஸ் பண்ண முடியாத காரணத்தினால் ஏற்கனவே ப்ளீட் ஆகிக்கிட்டு இருக்கிற அவங்களோட எக்கனாமி இதுக்கு மேலேயும் பேர்டனை சந்திக்கும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்தியாவை சுற்றி போகணும் அப்படின்றப்ப அவங்க ஜம்மு காஷ்மீரை மட்டும் சுற்றி அப்படியே நேபாள் வழியாக போயிடலாமே, நேபாள் அண்ட் பங்களாதேஷ் வழியாக போயிடலாமே, மியான்மர் வழியாக போயிடலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா டிபெட்டியன் பிளாட்டூ மேலேயும் அண்ட் ஹிமாலயன் மலைத்தொடர் மேலேயும் கமர்ஷியல் ஏர்லைன்ஸ் பறக்கிறதுக்கு ஆப்ரேஷனல் கிளியரன்ஸ் கிடையாது. மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் மட்டும்தான் பறக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ஏர்லைன் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கிறப்ப உள்ள ஆக்சிஜன் இருக்காது. செயற்கையாக தான் கேபினில் ஆக்சிஜன் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஏதாவது ஒரு ப்ரெஷர் லீக் ஆகுது அப்படின்றப்ப பேசஞ்சர்ஸுக்கு ஆக்சிஜன் அப்படின்றது டெம்பரவரியாக தான் வழங்கப்படும். ஒரு சில நிமிஷங்களில் அந்த விமானம் அதோட லோ ஆல்டிடியூடுக்கு வந்தாகணும், அப்போ தான் பேசஞ்சர்ஸுக்கு ப்ரீத் பண்ணக்கூடிய ஆக்சிஜன் கிடைக்கும். ஸோ விமான பைலட்டுகள் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இருக்குது, ஆக்சிஜன் லீக் இருக்குது அப்படின்னா முப்பதாயிரம் அடி உயரத்தில் பறந்துகிட்டு இருக்கவங்க டக்குன்னு பத்தாயிரம் அடிக்கு வருவாங்க. அப்படி பத்தாயிரம் அடிக்கு வந்து பறந்தாங்கன்னா மட்டும்தான் உள்ளே இருக்கிற பேசஞ்சர்ஸ் உயிரோடு இருக்க முடியும். இப்போ இந்த சினாரியோ டிபெட்டியன் பிளாட்டூலையும் ஹிமாலயன் மலைத்தொடர்லையும் நடக்காது. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிற மலைக்குன்றுகள் எல்லாமே பத்தாயிரம் அடி உயரத்துக்கு மேலே இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக கமர்ஷியல் ஏர்லைன்ஸால் அந்த பத்தாயிரம் அடி உயரத்தில் பறந்து அங்கே பேசஞ்சர்ஸுக்கு தேவையான ஆக்சிஜன் கொடுக்க முடியாது. இதனால தான் ஆப்ரேஷனல் கிளியரன்ஸ் அப்படின்றது ஹிமாலயன் மலைத்தொடர்கள் மேலேயோ இல்லை டிபெட்டியன் பிளாட்டூ மேலேயோ பறக்க தடை விதிச்சிருக்காங்க கமர்ஷியல் ஏர்லைன்ஸுக்கு. ஸோ பாகிஸ்தான் இந்தியாவை மட்டும் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்காது, ஒட்டுமொத்தமாக ஹிமாலயன் மற்றும் டிபெட்டியன் ரீஜியனை அவாய்ட் பண்ணி சீனாவுக்குள்ளே போய் மலேசியாவுக்கு போகணும். அப்போது இதன் காரணமாக தான் அவங்களோட ஏர் டைம் அப்படின்றது டபுள் மடங்கு ஆகுது. இப்போ இதே விஷயத்தை நம்மளோட Indian Airlines, IndiGo or Air India மாதிரியான நிறுவனங்களுக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெல்லியிலேருந்து கிளம்பக்கூடிய விமானம் சின்னதாக ஒரு டீட்டூர் எடுத்தால் போதும். சின்னதாக எடுத்து ரான் ஆஃப் கட்ச் வழியாக அப்படியே நம்ம கடல் அரேபியன் சீ பிடிச்சி அப்படியே அங்கேருந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸுக்கோ இல்லை மிடில் ஈஸ்ட்டுக்கு போனதுக்கப்புறமா அங்கேருந்து நம்ம எந்த டெஸ்டினேஷனுக்கு போகிறோமோ போயிடலாம். இது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் தான் நமக்கு ஃபியூயல் காஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த இருபதுலேருந்து இருபது சதவீதத்தை காஸ்ட்டையும் அரசாங்கம் எப்படி நம்மளோட கேரியர்ஸுக்கு வேறு ஏதாவது சலுகையை கொடுத்து மேட்ச் பண்ண முடியும் அப்படின்ற அந்த விஷயத்தில் இறங்கியிருக்காங்க. பட் பாகிஸ்தானால் இது எதையுமே பண்ண முடியாது. அஞ்சரை மணி நேரம் இருக்கிறது எட்டு மணி நேரம் எட்டரை மணி நேரம் ஆகுதுன்னா அப்போ டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா அடித்தது மரண அடி அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ் போகிறப்ப எப்படி இந்தியன் ஏர் ஸ்பேஸ் க்ளோஸ் ஆச்சோ அதே மாதிரி இப்போ க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த தீவிரத்தன்மையை நம்ம கவனமாக பார்த்தாகணும். எந்த அளவுக்கு தீவிரமாக இறங்கி நம்ம பாகிஸ்தானை அடிக்கிறோம் அப்படின்றது. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம இறங்குறதுனால தான் இப்போ நடக்க போகிற மிலிட்டரி ஆக்ஷனும் ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அண்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நமக்கு என்ன தீர்வாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அஃப்கோர்ஸ் தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் மற்றும் ஆயுத உதவி, பண உதவி இது எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த தீவிரவாதிகள் எல்லாத்துக்கும் அடைக்கலம் பாகிஸ்தானில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் இந்த தீவிரவாதிகளை தான் கொன்னுகிட்டு இருந்தோம். ஆனால் அதற்கு மாறாக இந்த தடவை இந்த தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக நம்ம ஒரு தாக்குதலை பண்ணோம்னா மட்டும்தான் பாகிஸ்தானில் இன்னைக்கு அடுத்து இந்த மாதிரி எந்த ஒரு ஆக்ஷன்லையும் இராணுவ அதிகாரி இறங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. தீவிரவாதியை பொறுத்த வரைக்கும் மூளை சலவை செய்யப்பட்ட இந்த நபர்கள் அவங்களோட உயிர்கள் போகிறத பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது. அண்ட் இவங்களை கொல்றதுனால இவங்களோட ஃபாலோயர்ஸ் பயப்பட போகிறது கிடையாது. கண்டிப்பாக வீரவசனம் பேசிட்டு இந்த நபரை வந்து பெரிய தெய்வம் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களை டார்கெட் பண்ணுறதற்கு பதிலாக இவங்களை திருகி விட்ட அந்த அரசு அதிகாரிகளை டார்கெட் பண்ணணும். பாகிஸ்தான் மிலிட்டரிக்கு எதிரான ஒரு ஸ்ட்ரைக்காக இது இருக்கணும். அட் the same time பாகிஸ்தானோட முழு நேர போருக்கும் இது வழிவகுக்காமல் இருக்கணும். ஏன்னா முழு நேர போர் அப்படின்னு போகிறப்ப நம்ம பாகிஸ்தானை அடிக்கிறோம் அடிக்காததுதான் ரெண்டாவது, நம்ம சைடு ஒரு மிகப்பெரிய இழப்பு இருக்கும். அண்ட் நம்மளோட எக்கனாமி அப்படின்றதும் பாதிக்கப்படும். ஸோ எக்கனாமிக்கலாகவும் மிலிட்டரியில் இழப்புகளையும் குறைச்சி பாகிஸ்தானுக்கு தேவையான மெசேஜை ஒரு மிலிட்டரி ரெஸ்பான்ஸின் மூலமாக உலகமே பார்க்குற மாதிரி நம்ம கொடுக்கணும். இங்கே தான் இந்த முக்கியமான பாயிண்ட் இருக்குது. உலகத்துக்கே இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே போய் அடிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்கடா அப்படின்றது தெரியணும். And at the same time பிரதமர் மோடி சொன்ன சில முக்கியமான வார்த்தைகளையும் நம்ம கவனமாக பார்த்தாகணும். மோட் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணியிருப்பார். என்ன டைமில் வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கோங்க, எந்த இடத்துல வேணாலும் அடிச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தான். அதாவது இன்டென்சிட்டி. இந்த இன்டென்சிட்டியை வந்து முழுக்க முழுக்க நம்மளோட இராணுவமே முடிவு பண்ணும். முழு நேர போராக இருக்கலாம், இல்லை சின்ன லெவலில் ஸ்ட்ரைக்காக இருக்கலாம், இல்லை கராச்சியை கொளுத்தலாம், இல்லை ராவல்பிண்டியை காசாவை மாற்றலாம். இப்படி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் மிலிட்டரி கையில் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மிலிட்டரிஸ் என்னென்ன ஆக்ஷன் பண்ணால் என்னென்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் வரும், எவ்வளோ தூரம் நம்மளோட இழப்புகள் இருக்கும், எவ்வளோ தூரம் நமக்கு பணம் செலவாகும் அப்படின்ற இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸையும் நம்மளோட அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் எல்லார் கூடயும் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அந்த மீட்டிங் தான் இத்தனை நாளாக நடந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு ஆக்ஷனுக்கு தேவையான ரியாக்ஷனை நம்ம அரசாங்கத்துக்கிட்ட முன்னாடியே நம்மளோட இராணுவம் சொல்லிடுறப்ப, இராணுவம் ஒரு ஆக்ஷனை பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கான கவுண்டர் மெஷரில் அரசாங்கத்தால் ஈடுபட முடியும். ஸோ இது ஒரு வெல் ஆர்கஸ்ட்ரேட்டடான பிளான்டு மூவ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக நம்ம ஒரு விஷயத்தை பேசி ஆகணும். இந்தியன் டிப்ளாய்மெண்ட். பாகிஸ்தான் இராணுவம் அவங்களோட டேங்க்ஸ், அவங்களோட ட்ரூப்ஸ் எல்லாத்தையும் எப்படி மூவ் பண்ணுறாங்கன்றத சமூக வலைத்தளங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இத்தனைக்கு பாகிஸ்தானில் இருக்கிற நபர்கள் கிட்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, ட்விட்டருக்கான ஆக்சஸே எல்லாருக்கும் கிடையாது. அப்படி இருந்தும் இத்தனை மீடியா அவுட்லெட்ஸ் அண்ட் இண்டிவிஜுவலாக இத்தனை ஃபோட்டோகிராஃப்ஸ், வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்தியாவோட ட்ரூப்ஸ் மூவ்மெண்ட்டை பற்றின எந்த ஒரு கவரேஜையும் நம்மளால் ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் பார்க்க முடியாது. பட் இந்தியாவோட மக்கள் தொகை ரொம்ப ரொம்ப அதிகம். இந்திய மக்கள் தொகையில் ஏகப்பட்ட பேர்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது. இன்ஃபேக்ட் உலகத்திலே one of the cheapest internet provider India தான். ஸோ இப்படி இருக்கிறப்ப நியூஸே வெளியே வராமல் நம்மளோட ட்ரூப்ஸை மோபிலைஸ் பண்ணுறோம் அப்படின்றதே பெரிய சாதனை தான். ஸோ இதை நான் சொல்லி முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தருணம் வந்துருச்சு. அப்புறம் ஆர்மி வந்து இத்தனை நாள் ஆயிடுச்சு இன்னும் ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்லாம் நம்ம பேசக்கூடாது. போர் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது இந்தியாவை ஆளக்கூடிய அரசியல் தலைமை. ஆனால் என்னைக்கு போர் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ண போகிறது என்றைக்குமே இராணுவம் தான். இது நம்மளோட லெஜெண்டரி ஷாம் மானேக்ஷா அவர்கள் சொன்னது. ஸோ அதே மாதிரி ஆர்மிக்கான டைமை நம்ம கொடுப்போம், அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்றதை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோக்கான உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.